எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, தூசியை உதறிவிட்டு எழுந்திரு எருசலேமே, வீற்றிரு சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இனி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், தூசியை உதறிவிட்டு எழுந்திரு எருசலேமே. எல்லா காரியத்துல, குடும்பத்துல ஆண்டவர பிரச்சனை, போராட்டம், உபத்திரவம், கசப்பு, வெறுப்பு, குழப்பம், இதெல்லாம் ஒரு தூசி. இதெல்லாம் விட்டு நம்ம எழுந்திருக்கும் போதுதான் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில பெரிய காரியம் செய்ய சித்தமா இருக்கிறார். வீற்றிரு சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தையே, ராணியெல்லாம் பார்த்திருக்கிறீங்களா? கம்பீரமா இருப்பாங்க, எப்பொழுதும் மன ரம்பியமா இருப்பாங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, அந்த ராணியை போல நீங்க வீற்றிருக்கணுமா, நீ ராஜா என் கூட இருக்கிறார் என்ற ஒரு கம்பீரம் அந்த ராணிக்கு இருந்துனே இருக்கும். நம்ம கூட கூட இயேசு ராஜா நம்ம கூட இருக்கிறாரு. நீங்க கம்பீரமா இருக்கணும், வீற்றிருக்கணும். எல்லா விதத்துல கர்த்தர் உங்க தலையை உயர்த்த சித்தமா இருக்கிறாரு. நம்ம இருதயமாகிய வீடு சோர்ந்து போச்சுன்னா, தூசியோடு இருந்ததுன்னா நம்ம எப்படி வீட்டு இருக்க முடியும்? அந்த தூசி பிரச்சனைகளை விட்டு, போராட்டங்களை விட்டு, தூசியை போல இருக்கிற உபத்திரவங்களை விட்டு எழும்பி ஜெபிக்க ஆரம்பிங்க. ஒரு எஸ்தரை போல, தெபொராளை போல, ஒரு ரூத்தை போல நம்ம பிரகாசிக்க வேண்டும் என்றால் நீங்க வீற்றிருக்கணும், தூசியை விட்டு எழுந்திருக்கணும். உங்களை வீற்றிருக்கிற ஒரு ராணியை போல கர்த்தர் வைக்க சித்தமா இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.